ரிசபராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள் ரிசபராசிக்கு இன்றைய தினம் சுமாராகவே இருக்க போகிறது சரிங்களா இன்னைக்கு சந்திர பகவான் பத்தாம் இடத்துல அர்த்த சந்திரனாக தேவிரை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு ஆனால் கேந்திர பலம் பெற்று நான்காம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய தாயாரினுடைய உடல்நிலையில இதுவரை இருந்து வந்த ஆரோக்கியத்துல கொஞ்சம் முன்னேற்றங்கள்லாம் ஏற்படும் சரிங்களா அதே நேரத்துல உங்கள் தாய் வழி சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அது படிப்படியாக தீரக்கூடிய நல்ல வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு ஏற்பட போகிறது அதே நேரத்துல கடந்த ஒரு மாத காலமாக உங்களுடைய ராசிநாதனாகிய சுக்கர பகவான் உச்சமாக இருந்தாலுமே பாவக்கிரகங்களான ராகுவோடும் சனி பகவானும் சேர்ந்து ஒரு இக்கட்டான சூழலை மாட்டியிருக்கிறாரு சரிங்களா இதே நேரத்தில் ஒரு புதுசாக நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா அது நிறைய சிக்கல்கள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது கடன் தொல்லைகள் வந்து அதிகமாகும் சரிங்களா நீங்கள் ஆல்ரெடி பேசி வச்சுருப்பீங்க அந்த இடத்த நீங்கள் கடன் கடன் கேட்க போகும்போது எழுத்தரிப்பாங்க இல்லைனா நம்ம கட்டக்கூடிய கட்டுமானங்களில் நிறைய தடைகள் தாமதங்கள் ஏற்படும் சரிங்களா ஸோ இதெல்லாத்தையும் நீங்கள் பொறுமையாக இருங்க சுக்கர பகவான் உச்சமாக இருக்கிறது எந்த ஒரு துன்பத்திலிருந்தும் உங்களால் வெளிக்கொண்டு வர முடியும் ஓகேங்களா ஒரு இன்னும் ஒரு வாதம் நீங்கள் பொறுமையாக இருக்கும் பொழுது சுக்கர பகவான் வந்து வலிமையான இடத்துக்கு சென்ற பிறகு ரிஷபராசிக்கு ஒரு அருமையான யோக காலம் காத்திருக்கு சுக்கரன் வந்து அப்படிங்கிறது கணவன் மனைவிக்கு இடையே உள்ள அன்வோனியத்தை குறிக்கும் காதல் தாம்பத்தியம் இன்ப சுகங்கள் எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது சுக்கர பகவான் தான் அவர் வந்து பலம் இல்லாமல் இருக்கக்கூடியனால அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தியாயாருடைய கோயிலுக்கு சென்று அங்கே வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பயிரில் நீங்க என்ன பண்ணணும்னா அங்க வரக்கூடிய பக்தங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கணும் அப்படி இல்லைன்னா பயிரை வடிச்சு வரக்கூடிய அந்த தண்ணீரை வந்து நெல்லி மரத்துக்கு நீங்க வந்து ஊத்திட்டு பெறும் பொழுது ரிஷபராசிக்கு இதுவரை இருந்து வந்த திருமண தடைகள் சொத்துக்கள் வாங்குவதில் வீடு வாங்க வீடு வந்து கட்டுறதுல எந்த தடையா இருந்தாலும் சரி அதெல்லாம் நிவர்த்தி பண்ண முடியும் ஸோ இந்த பரிகாரத்தை விடாம பண்ணுங்க மகாலட்சுமி தேவையை வணங்கிட்டு வாங்க நன்றி